சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய விவாதத்தில் டிஜிட்டல் பொருளாதாரம், விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சு சம்பந்தமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் என்பது நவீன பொருளாதாரத்தின் ஒரு முக்கிய பகுதியை கொண்டிருக்கின்றது, அல்லது நவீன பொருளாதாரத்தின் ஒரு முதுகெலும்பு என்று கூட சொல்வதில் எந்த தவறும் இருக்க முடியாது. ஆகவே டிஜிட்டல் பொருளாதார கட்டமைப்பை விருத்தி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அபிவிருத்தி அடைந்த நாடுகளை எடுத்துக்கொண்டால் அந்த நாடுகளில் இந்த டிஜிட்டல் பொருளாதார முறைமை வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது, பல முன்னேற்றமான நிலையிலும் காணப்படுகின்றது. இந்த டிஜிட்டல் பொருளாதார கட்டமைப்பை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் சிறந்த எண்ணமாக நாங்கள் கொள்ள முடியும். ஆகவே இந்த டிஜிட்டல் பொருளாதார முறை மூலமாக புதிய தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கும், புதிய சந்தைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும், புதிய வகையான தொழில்களை பெற்றுக்கொள்வதற்கும், இணைய சேவை மூலமாக பயண நெருக்கடிகள் இல்லாமல் வீடுகளிலிருந்து பணியாற்றக்கூடியதாக இருப்பதற்கும், வணிகத்துறையை முன்னேற்றுவதற்கும், கைத்தொழில்துறை, விவசாயத்துறை போன்ற துறைகளை மாத்திரமல்லாமல் மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை போன்ற பல்வேறு துறைகளிலும் இதன் பரிமாணத்தை கொண்டு செல்வதற்கும் இந்த டிஜிட்டல் பொருளாதார முறை உதவுகின்றது. ஆனால் இந்த டிஜிட்டல் பொருளாதார முறை என்பது வெறுமனே நகரங்களுக்குள் மாத்திரம் முடங்கி கிடக்கக்கூடாது. 70% சனத்தொகை கிராம பகுதிகளில் வாழுகின்ற சனத்தொகையாகும். அந்த வகையில் இந்த டிஜிட்டல் பொருளாதார முறைமையை எமது நாட்டில் கிராம பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது. இன்றும் கூட சில பகுதிகளுக்கு தொலைத்தொடர்பு வசதிகள் ஏற்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்டுமுறிவு அல்லது பூலாக்காடு போன்ற இடங்கள், அதே போன்று சொல்லப்போனால் அனலதீவு, வடக்கில் அனலதீவு போன்ற பிரதேசங்களை சொல்லலாம், பன்சேன, பாவக்குடிச்சேன போன்ற இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்களில் இருந்து கொண்டு தொலைத்தொடர்புகளை ஏற்படுத்துவது என்பது சிரமமாக காணப்படுகின்றது. எனவே இந்த டிஜிட்டல் பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கின்ற நாங்கள் இந்த இணைய வழி தொடர்புகளை மிகவும் நெருக்கமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் டிஜிட்டல் பொருளாதார முறைமையை நாங்கள் எதிர்க்கவோ அல்லது மாற்று கருத்துக்களை சொல்லவோ இல்லை. ஆனால் கிராமங்கள் தோறும் இந்த பணி, இந்த சேவை விஸ்தரிக்கப்பட வேண்டும். கணனியை கல்லான் காலத்தை வெல்லான் என்று சொல்வார்கள், கணனியை கல் காலத்தை வெல்லு என்று சொல்வார்கள். நாங்கள் இன்று வேட்டை யுகம் கடந்து, விவசாய யுகம் கடந்து, கைத்தொழில் யுகம் கடந்து இப்போது தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் இருக்கின்றோம். எனவே இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் இருக்கின்ற நாங்கள் இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றி நாங்கள் சிந்திக்காமல் இருக்க முடியாது.
எனவே இந்த டிஜிட்டல் பொருளாதார முறைமையை அறிமுகப்படுத்தி அதற்கு ஒரு அமைச்சை ஏற்படுத்தி இதனை அமுல்படுத்துகின்ற விடயம்தான் மிக முக்கியமானது. நாங்கள் அந்த எண்ணத்தை, அந்த விடயத்தை கையாளுவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த கையாளுகை என்பது நாட்டின் பல பக்கங்களுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும். இதன் மூலமாக நாங்கள் பல நன்மைகளை பெற முடியும். ஆகவே இந்த டிஜிட்டல் பொருளாதார முறைமைக்கேற்ப எமது பாடசாலைகளிலிருந்து இந்த கல்வி என்பது மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்று மனித வளங்களை எடுத்துக்கொண்டால் இப்போது படித்த பட்டதாரிகள், அதாவது எமது கலை திட்டத்திற்கு அமைவாக நாங்கள் வகுத்த பாடத்திட்டங்களுக்கு அமைவாக கற்றுக்கொண்ட பட்டதாரிகள், குறிப்பாக கலை பட்டதாரிகள் தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் தெருக்களில் நிற்கின்றார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு வகுக்கப்பட்ட பாடத்திட்டம் அல்லது கலைத்திட்டம் என்பது தற்போதைய தொழில் உலகத்திற்கு ஏற்ற விதத்தில் அமைக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. எனவே எமது கலை திட்டத்திலும் பாடத்திட்டத்திலும் கற்க வேண்டிய பாட விடயங்களிலும் நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இப்போது சொல்வார்கள், கலை திட்டத்தை கற்றுவிட்டு வருகின்ற மாணவர்கள் ஒன்று உள்ளக ரீதியாக எடுத்தாலும் சரி அல்லது வெளிவாரி பட்டப்படிப்பு என்ற ரீதியாகவும் பார்க்கின்ற போது அந்த கற்பித்து பட்டச் சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் இப்போது தெருக்களில் தொழில்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நான் வருகின்ற போதும் கூட சில பட்டதாரி மாணவர்கள் சொன்னார்கள், சார், நாங்கள் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு பல்லாண்டுகளாக தொழில்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் பல்கலைக்கழகங்கள் தொழில் உலகத்தை ஒரு ஆய்வு செய்து அந்த தொழில் உலகத்தில் என்ன என்ன தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை அறிந்து அதற்கேற்ற கல்வியை கொடுத்து பட்டச்சான்றிதழை கொடுக்கின்ற போதுதான் அந்த பட்டச்சான்றிதழை கொண்டு அவர்கள் தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய ஏது நிலை காணப்படும். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் பாரம்பரியமான பாடங்களை கற்பித்துவிட்டு பட்டச்சான்றிதழையும் கொடுத்துவிட்டு அவர்கள் தொழில் தேடி திரிகின்ற போது உங்களது பட்டச்சான்றிதழில் உள்ள பாடங்கள் தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கு லாயக்கற்றவை என்று கூறுகின்ற போது அந்த கலைத்திட்டத்தை வகுத்தவர்கள் யார், அந்த பாடங்களை இந்த பாடங்களை தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் யார் என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. ஆகவே பாட விதானத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்போது மாற்றத்தை நோக்கித்தான் நாங்கள் செல்லுகின்றோம் என்றால் பாட விதானத்தில் கலைத்திட்டம் படிக்கின்ற மாணவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, கலைத்திட்டத்தில் இந்த டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கு ஏற்ற விதத்தில் அவர்கள் இசைவாக்கம் அடைவதற்கு அல்லது தகவல் தொழில்நுட்ப அறிவை பெற்றுக் கொள்வதற்கு ஏற்ற விதத்தில் பாடம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு கற்றுக்கொண்டு அவர்கள் வெளியில் வந்தால் சில வேளைகளில் சுயமாக கூட அவர்களுடைய தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு அல்லது தனியார் துறைகளில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு அரசுக்கு நெருக்கடி கொடுக்காமல் அவர்கள் வாழ பழகிக் கொள்வார்கள். ஆனால் இன்றைய நிலையை எடுத்துக்கொண்டால் கலைப்பட்டதாரிகள், வணிக பட்டதாரிகள், ஏன் விஞ்ஞான பட்டதாரிகள், பொறியியல் துறை முடித்தவர்கள் கூட தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது.
ஒரு கஷ்டமான பிரதேசத்தில், ஒரு அதிகஷ்டமான பிரதேசத்தில் கற்று வெளியேறிய ஒரு பொறியியலாளர் என்னை சந்தித்த போது சொன்னார், தான் 2 வருடங்களாக பொறியியல் துறையை முடித்துவிட்டு நான் காத்து கிடக்கின்றேன் என்று. ஆகவே இப்படியான மனித வளங்களை நாங்கள் தொழிலுலகத்திற்கு ஏற்ற விதத்தில் பதப்படுத்தி எடுக்க வேண்டும் அல்லது பழக்கி எடுக்க வேண்டும் என்ற விடயம் இருக்கின்றது. குறிப்பாக விஞ்ஞானம் மற்றும் கணிதம், தகவல் தொழில்நுட்பம் போன்ற பாடங்களை பாடசாலைகளை கற்பிப்பதற்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதிலும் கஷ்ட அதிகஷ்ட பிரதேசங்களில் இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த மாணவர்கள் ஏதோ தங்களுக்கு கிடைக்கின்ற கலைத்துறை சார்ந்த பாடங்கள், பாரம்பரியமான சமய பாடமாக இருக்கலாம், மொழி பாடங்களாக இருக்கலாம், அல்லது சமூகவியல் சார்ந்த பாடங்களை கற்றுவிட்டு அவர்கள் 3A சித்திகளை கூட எடுத்துக்கொண்டு பல்கலைக்கழகம் செல்கின்றார்கள். அங்கு சென்றும் அவர்கள் சிறப்பாக கற்று செகண்ட் அப்பர் அல்லது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அல்லது செகண்ட் லோவர் கற்றுவிட்டு வெளியில் வந்த பின்னர் அவர்களுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவேதான் தயவு செய்து நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து அந்த செகண்டரி லெவல், இரண்டாம் தர நிலை என்று சொல்வார்கள், அந்த இடத்தில் விஞ்ஞான கல்வி, தொழில்நுட்ப கல்வி, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கல்வி என்பன நிறைவாக வழங்கப்படுகின்ற போதுதான் எங்களுடைய டிஜிட்டல் பொருளாதார அந்த எண்ணத்துக்கு ஏற்ற விதத்தில் அவர்களை நாங்கள் வடித்தெடுக்க முடியும் அல்லது பயிற்றுவித்தெடுக்க முடியும் அல்லது அந்த அறிவாற்றலை கொடுக்க முடியும். அவ்வாறு கொடுக்கின்ற போது நாங்கள் பல நன்மைகளை பெறலாம். இன்றைய நிலையில் வேலையற்ற பட்டதாரிகள் என்று சொல்லப்படுகின்ற 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கூட அவர்கள் தொழில் வாய்ப்புகளுக்காக இருக்கின்ற அதே வேளையில் கூலி தொழில்களை செய்யக்கூடிய விதத்தில் காணப்படுகின்றார்கள். நான் வருகின்ற போது ஒரு ஸ்ரீ மாரிமுத்து என்று சொல்லுகின்ற மாணவன், என்ன ஒரு பல்கலைக்கழக மாணவன், அவர் சொல்லுகின்றார், சார் நாங்கள் பட்டப்படிப்பை முடித்து விட்டோம், இப்போது நாங்கள் பேக்கரியில் வந்து கூலி வேலைதான் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள். எனவே பட்டதாரிகளாக இருக்கின்றவர்கள் கூட கூலி தொழிலாளிகளாக செல்லக்கூடிய விதத்திலும் வேலையற்ற நிலையில் இருப்பது என்பதும் எமது நாட்டுக்கு அது ஒரு நல்ல ஒரு சகுனமாக இருக்க முடியாது. ஏனென்றால் தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்ற போதுதான் விரக்தி அடைந்த மாணவர்கள் அல்லது அந்த படையினர் அரசுக்கு எதிராக மாறுகின்ற ஒரு நிலைமைகள் கடந்த காலத்தில் இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களை நான் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக சொல்லக்கூடிய ஒரு விடயம், இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் சார்ந்த பாடங்களை பாடசாலைகளில் ஒரு தியரியாக, ஒரு கருத்தியலாக கற்பிப்பதை விட அது ஒரு பிராக்டிக்கலாக, அதாவது செய்முறை சார்ந்த விதத்தில் அந்த பாடங்களை கற்பிக்கின்ற போதுதான் திறன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்கள் அறிவை பெறுகின்றோம், ஆனால் திறன்களை பெறுவதில்லை. அறிவை மாத்திரம் வைத்துக் கொண்டு பாடங்களை கற்று மனனம் செய்துவிட்டு பரீட்சை எழுதிவிட்டு அந்த பரீட்சையில் சான்றிதழ்களையும் பெற்றுவிட்டு திறன்களற்ற ஒரு தொழிற்படையாக இருக்கின்ற போது தொழில் வாய்ப்புகளை பெற முடியாமல் இருக்கின்றது. எனவே உங்களுடைய புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், புதிய யுகத்தை காண வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற நீங்களாவது பாடத்திட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி கலைத்துறை, வணிகத்துறை சார்ந்தவர்களும் கூட இந்த தகவல் தொழில்நுட்பம், இந்த டிஜிட்டல் பொருளாதார கட்டமைப்புக்கு ஏற்ற விதத்தில் தொழில் வாய்ப்பை பெறுவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதற்குரிய செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட இந்த பட்டதாரிகள், தொழிலற்றிருக்கின்ற பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுப்பதற்கு ஏற்ப முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். விரக்தி அடைகின்ற மனித வளங்கள் வேண்டாத செயல்களில் ஈடுபடுகின்ற நிலைமைகளும் கடந்த காலத்தில் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த தேசிய மக்கள் சக்தி கூட கடந்த காலத்தில் இந்த பொருளாதார கட்டமைப்பு சரியாக அமையவில்லை அல்லது இளைஞர்கள் சரியாக வழிப்படுத்தப்படவில்லை என்று 1971ஆம் ஆண்டு காலத்தில் ஒரு புரட்சியை செய்திருந்தார்கள். அதே போன்று 1988-89 காலங்களிலும் நாட்டில் ஒரு ஆயுத புரட்சியின் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் நீங்கள் செய்திருந்தீர்கள். அதற்கு பின்னர் நீங்கள் ஜனநாயக வழியில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நல்ல பெரும்பான்மை, 3/2 பெரும்பான்மை, 159, அதுவும் கலப்பில்லாத தேசிய மக்கள் சக்தியினர்
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த விடயத்தை நீங்கள் கையாள வேண்டும். சரியாக கையாண்டு இந்த மனித வளங்களை பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்வதோடு இன்னும் சில குறிப்புகளை சொல்ல வேண்டும். இந்த துறை சார்ந்து இல்லாது விட்டாலும் எதிர்பார்க்கின்ற விடயங்களாக அமைகின்றன. குறிப்பாக இந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் விடயத்தில் மாணவர்களுக்குரிய பரீட்சை முடிவுகள் வந்துவிட்டன. எந்தெந்த பாடசாலைக்கு செல்வதற்கு எந்த புள்ளியை வெட்டுப்புள்ளியாக கொண்டிருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்து கொண்டு பாடசாலைகளில் சேர முடியாமல் அவர் காத்து கிடக்கின்றார்கள். இதனால் அவர்களுக்குரிய போட்டி சம்பந்தமான பரீட்சைகளிலும் கலந்து கொள்ள முடியாமல், அதாவது TAMIL தின போட்டிகள் அல்லது சிங்கள தின போட்டிகள் என்றெல்லாம் இருக்கலாம், அதில் கலந்து கொள்ள முடியாத நிலைமை இருக்கின்றபடியால் அதனையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அடுத்ததாக அதிபர் சேவை, மூன்றாம் தர அதிபர் சேவைகளுக்கான பரீட்சை நடைபெற்று கணிசமான அதிபர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டாலும் கூட இன்னும் 384 அதிபர்கள் அந்த அதிபர் சேவைக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிபர் வெற்றிடங்கள் இருக்கின்றன, ஆனால் அவர்கள் அதிபர்களாக நியமிக்கப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே நீதிமன்ற தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீதியாக இருக்கின்ற 384 பேருக்கும் தொழில் வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று. இன்னும் ஒரு விடயம், இந்த புகையிரத சேவை சம்பந்தமான விடயம். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பை நோக்கி கடந்த காலங்களில் 7 மணி பிற்பகல் புறப்பட்டு அந்த புகையிரதம் 3:50 முற்பகல் சென்று செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த புகையிரத நேர ஒழுங்கானது தற்போது 6:15 பிற்பகலாகவும் கொழும்பை சென்றடைகின்ற நேரம் 3:30 மாற்றப்பட்டதனால் பயணிகள் பல அசௌகரியங்களை சந்திக்கின்றார்கள். அலுவலகங்களுக்கு செல்கின்ற விடயங்கள்லாம் குழப்பப்படுகின்றது. அதேபோன்று கொழும்பிலிருந்து இப்போதைய நிலையின்படி 11 மணி பிற்பகல் புறப்படுகின்ற புகையிரதம் 8:30 காலை வருகின்ற போது
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
1 minute. ஆகவே இந்த நிலையில் 8:30 காலை அந்த புகையிரதம் வந்து சேருகின்றபடியால் அவர்களுக்கு அலுவலகம் செல்வது அல்லது அங்கிருந்து அம்பாறை நோக்கி செல்வதெல்லாம் சிரமமாக இருக்கின்றபடியால் ஏற்கனவே இருந்த புகையிரத அந்த டைம் டேபிள், அந்த நேர சூசியை பின்பற்றுமாறு பயணிகள் கேட்டுக்கொள்கின்றார்கள். மேலும் இந்த புகையிரதத்தில் உறங்கல் இருக்கை இல்லாது செய்யப்பட்டு அங்கு முதலாந்தர இரண்டாந்தர ஆசனங்கள் மாத்திரம் இருக்கின்றபடியால் தூர பயணம் செல்லுகின்றவர்கள் அடுத்த நாள் பல வேலைகளை முடிக்க வேண்டியவர்களுக்கு இந்த உறங்கல் இருக்கை இல்லாமலும் இருப்பதும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது என்ற விடயத்தை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே உங்களுடைய டிஜிட்டல் பொருளாதாரம் விஞ்ஞான கைத்தொழில் அமைச்சுக்குரிய விடயதானங்களை அமுல்படுத்துகின்ற விடயத்தில் சரியாக மேற்கொண்டு அது மக்களுக்கு பயனடையக்கூடிய விதத்தில் செய்ய வேண்டும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
கிராமப்புறங்கள், ஏழை எளிய மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களுக்கும் இந்த டிஜிட்டல் மயம் சென்றடைய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.